மா, ரொம்ப நாளாக rava dosa செஞ்சு தரேன்னு சொன்னீங்க, இன்றைக்காவது செஞ்சு தருவீங்களா?
இன்றைக்கி rava dosa தான் செய்ய போகிறேன். ஏன்னா வீட்டில் எந்த மாவும் கிடையாது. இந்த சிறுதானியெல்லாம் அரைச்சது காலி ஆகிடுச்சா. சரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு டக்குன்னு இப்போ நைட்டுக்கு வந்து நம்ம டின்னருக்கு வந்து ஒரு தோசை செஞ்சிடலாம் அப்படின்றதுனால ரவை இருக்குது, அரிசி மாவு எல்லாமே இருக்குது வீட்டில். அதை வச்சு ஒரு அருமையான rava dosa தான் செய்ய போகிறோம். rava dosa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷு அப்படி சொல்லுங்க.
சட்னி.
அதானே அது வெறும் தோசை தின்னுடான்னு சொல்லிட்டு போகிறீங்க.
ரவா தோசைக்கெல்லாம் சாம்பார், தக்காளி சாம்பார், பருப்பு சாம்பார்லாம் நல்லா இருக்காது.
ம்
சட்னி தான் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு ஒரு சட்னியும் செஞ்சிடலாம் வாங்க.
சூப்பர்மா. அப்போ இன்றைக்கி நைட்டு சூப்பர் டின்னரு.
ம் வாங்க ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு rava dosa வந்து வீடியோக்கே நான் எடுக்கல, சும்மா செஞ்சுக்கிறேன் ரெண்டு வாட்டி, வீடியோக்கு எடுக்கல.
ஆமாம்.
சரி இன்றைக்கி அப்படியே வீடியோவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கிட்டேன், ஒரு கப்பு அரிசி மாவு. ரவையும் அரிசி எடுத்த அதே கப்பு அளவில் வந்து அரை கப்பு வந்து மைதா மாவு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டு, மூணு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டது, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி வந்து நான் துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து முழு மிளகு சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தோசை வந்து நல்லா கலராக ஒரு டேஸ்ட்டாக வரணும்னா ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். முதல்ல இது எல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டேன். இன்னும் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரவா தோசைக்கெல்லாம் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும் மாவு, அப்போ தான் தோசை வந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் வந்து ரவை நல்லா ஊறணும். ரவை ஊறிச்சுன்னா கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அளவு கரெக்டாக இருந்தால் நம்ம விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். ரவை தோசைக்கு ஒரு அருமையான தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். நான் அதுக்கு ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அது மிக்சி கப்பில் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். சட்னி வந்து நான் தாளிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய், கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து சட்னி வந்து தாளித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து rava dosa ஊற்றிக்கலாம். ரவா தோசைக்கு தோசை கல் வந்து வச்சுட்டு கல்லும் நல்லா சூடேறிடுச்சு. பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு வந்து ரவை வந்து நல்லா ஊறி கரெக்டாக வந்துடுச்சு. நான் சேர்த்துக்கிட்ட தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே இன்னும் தண்ணி சேர்க்க வேணாம். ஊற்றும் போது இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ கல் நல்லா காஞ்சிடுச்சு. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தோசை கல் தொடச்சிட்டு ஊற்றினா தோசை வந்து ரொம்ப நல்லா வரும். ஒரு துணியோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ போட்டு நல்லா தொடச்சிடுங்க. மாவு ஒரு முறை ஊற்றும் போது ஒவ்வொரு முறை ஊற்றும் போதும் இப்படி கலந்து கொடுத்துட்டு ஊற்றணும். இல்லைன்னா ரவை வந்து அடியில் நின்றுடும், தண்ணி மட்டும் தான் மேலே இருக்கும். ரவை தோசைக்கு வந்து மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அங்கங்கே கேப் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லேசாக வந்து அந்த மாவு விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த அளவுக்கு மேல் மாவு வந்த உடனே நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சைட்லலாம் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறு நல்லா வரும். சூப்பராக rava dosa பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஹோல்ஸோட நல்லா கலரோட மொறு மொறு நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு பக்கமாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை எடுத்துக்கலாம். ஒரு அருமையான rava dosa வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ரவை தோசையும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வந்து நான் சொன்ன அளவு வச்சு சூப்பராக ஒரு rava dosa செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.